அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம்2, அத்தியாயம் 1. பிரதி உபகாரம். களிக்குடி ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலையில் ஓங்கி உயர்ந்து நின்ற மரக்கட்டுமானங்களுக்கு தெற்கே விரிந்து கிடந்தது ஒரு பெரு நிலப்பரப்பு. அந்த பரப்பினூடே அடர்த்தியாக செடிகளும் கொடிகளும் புல் பூண்டுகளும் கருவேல மரங்களும் ஏராளமாக வளர்ந்து கிடக்க, அவற்றுக்கு இடையே ஆங்காங்கே இடிந்த மண் சுவர்களும் செங்கற்களும் கரையான் அரித்த மரச்சட்டங்களும் நீண்ட தேக்கு தூண்களும் சுட்ட மண் ஓடுகளும் பானை ஓடுகளும் சம்பந்தமில்லாமல் அங்கும் இங்குமாக இறைந்து கிடந்தன. சாலை நன்கு பராமரிக்கப்பட்டதொரு காலத்தில் அந்த இடத்தில்தான் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தங்கி சாலை படிப்பை மேற்கொண்டதாக சொல்லிக் கொண்டார்கள். நம்புவதற்கு சற்று கடினமாகத்தான் உள்ளது. கல்வி கற்பிக்கும் ஆசான்களுக்கு தனி இருப்பிடம், மாணவர்களான சட்டர்களுள் ஒவ்வொரு களத்தாருக்கும் தனித்தனி விடுதிகள், சாலையை சேர்ந்த மருத்துவர்களுக்கும் பணியாளர்களுக்கும் தங்கிக் கொள்வதற்கு என தனித்தனி இருப்பிடங்கள் என்று தொகுதி தொகுதியாக பல பல கட்டிடங்களை அந்த பகுதி உள்ளடக்கி இருந்ததாம். அப்படி சீரும் சிறப்புமாக வளர்ந்து செழித்த நிலப்பகுதி இந்த 60-70 ஆண்டுகளில் அடையாளமே தெரியாத அளவிற்கு மண் மேடுகளாகவும் கரையான் புற்றுகளாகவும் அழிந்து கிடப்பதை பார்க்கும் எவருக்குமே கண்களில் சொட்டு நீராவது துளிர்த்துவிடும். இவ்வாறு முற்றிலும் பாழடைந்து கிடந்த அந்த நிலப்பரப்பினூடே ஒரு சிறு பகுதி மாத்திரம் களை பிடுங்கப்பட்டு மண் கொத்தப்பட்டு மிக மிக சுத்தமாக காட்சியளித்தது. அந்த பகுதியின் ஒரு ஓரத்தில் நமது நண்பர்கள் இருவரும் வேடிக்கையான தோற்றத்தில் வித்தியாசமான கை கருவிகளுடன் அந்த நண்பகல் நேரத்தில் காட்சியளித்தார்கள். நிலப்பரப்பின் கிழக்கே விரைப்பாக நின்றிருந்த மழப்பாடியாரின் கரங்களில் மிக நீண்ட பிடியுடன் கூடியதொரு மண்வெட்டி திகழ்ந்தது. அவருக்கு சிறிது தூரத்தில் நின்றிருந்த மணியனாரின் கரங்களிலோ பெரிய கடப்பாறை காணப்பட்டது. இருவருமே உழுக்குடியானவர்களைப் போல இடையாடை மட்டுமே தரித்து வெற்று மேனியர்களாக உடல் முழுவதும் வியர்வை பொங்க காட்சியளித்தார்கள். கதிரவன் அவர்களின் உச்சந்தலைக்கு மேலே நெருப்பு கோலமாக தகதகத்துக் கொண்டிருந்தான். அவன் கக்கிய அனலானது வஞ்சனை இல்லாமல் அவர்களின் தலை வழியே உடலில் இறங்கிக் கொண்டிருந்தது. அந்த சூட்டை தணிக்கும் வண்ணம் அவ்வப்போது மருந்துவாழ் மலையிலிருந்து புறப்பட்ட மூலிகை காற்று அவர்களின் மேனியை மெல்ல வருடிக்கொண்டு வீசிச் சென்றதையும் இங்கே குறிப்பிட்டு ஆக வேண்டும். என்ன, இன்று இந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா? துவங்குங்கள். மணியனார் கடப்பாறையை ஓங்கி நிலத்தில் பாய்ச்சினார். மண் லேசாக பிளந்து கொடுக்க மீண்டும் அதே இடத்தில் இன்னொரு பாய்ச்சல். இந்த முறை பிளவு அதிகரித்தது. மழப்பாடியார் அப்படி பிளக்கப்பட்ட இடத்தை மண்வெட்டியால் தோண்டி ஈர மண்ணை மேற்பரப்பிற்கு கொத்தி கொண்டு வந்து பதப்படுத்தினார். சகட்டு மேனிக்கு வளர்ந்து கிடந்த செடி கொடிகளை இருவரும் வேருடன் பிடுங்கி அப்புறப்படுத்தினார்கள். ஆழமாக வேரூன்றி வளர்ந்திருந்த முள் மரங்களை அரிவாள்களால் வெட்டி வீழ்த்தினார்கள்.
மணியனார் அவற்றின் வேர்களில் தன்னுடைய கடப்பாரையை பாய்ச்சி மீண்டும் அவை முளைத்து எழாத வண்ணம் முற்றிலுமாக அழித்து ஒழித்தார். ஏறக்குறைய 2 அல்லது 3 நாழிகை நேரம் இடைவிடாமல் பாடுபட்ட பிறகு கணிசமான நிலப்பகுதிகளை பிடுங்கப்பட்டு சுத்தமாக காட்சியளித்தது. இருவரும் ஓய்வாக களரியின் குடிசை நிழலில் ஒதுங்கி நீர் பருகினார்கள். மழப்பாடியாரே, எனக்கு நினைவு தெரிந்த வரையில் இத்தனை உற்சாகமாக நான் ஒருபோதும் இருந்ததில்லை. சலியாமல் உழைத்தாலும் சிறு அலுப்போ சலிப்போ கூட ஏற்பட்டதும் இல்லை. பொங்கி பெருகும் வியர்வையை துடைத்துக் கொள்வதற்காகத்தான் அவ்வப்போது நிழலில் ஒதுங்க வேண்டி இருக்கிறது. ஆச்சரியம்தான். அது மட்டுமா? முன்பெல்லாம் நீண்ட நேரம் நிலத்தில் பாடுபட்டால் எனக்கு இடுப்பு எங்காவது ஒரு ஓரத்தில் பிடித்து கொண்டு விடும், வலி பிராணன் போய்விடும். இப்போதோ காற்றில் பறப்பதைப் போல உடல் அத்தனை இலக்கமானதாக இருக்கிறது. எல்லாம் தம்புராட்டியாரின் மெய் உழிச்சல் கைவண்ணத்தின் பலன் போலும். கால்வண்ணம் என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் அந்த தைலத்தை நமது உடல் முழுவதும் தடவி அவர் மிதிக்கும் பாகு இருக்கிறதே, அடடா, சுகமோ சுகம். முதல் நாள் அவருடைய உழிச்சல் வைத்தியம் என்னை படாத பாடுபடுத்திவிட்டது. அத்தனை எலும்புகளும் நொறுங்கி போய்விடப் போகின்றன என பயந்தே போனேன். ஆனால் இந்த 2 வாரங்களில் உடல் அந்த வைத்திய முறைக்கு நன்கு பழகிவிட்டது. மூட்டுகள் இயல்பாக வளைகின்றன. உடலே பெரிதும் இலக்கமாகிவிட்டது போல தோன்றுகிறது. நினைத்த திசையில் நினைத்த விதத்தில் சிரமம் இல்லாமல் வளைய முடிகிறது. மருந்துவாழ் மலையின் மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த தைலம் நிச்சயம் மந்திர சக்தி வாய்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும். அதில் சந்தேகமே இல்லை. ஒருவேளை அனுமன் கொண்டு வந்த சஞ்சீவினி பர்வதத்தின் ஒரு துகள் இங்கு விழுந்து விட்டதாக சொல்கிறார்களே, அது கூட உண்மைதானோ என்னவோ. 2 வாரங்களில் எத்தனை எத்தனை அனுபவங்கள்! இங்கு வந்து 2 வாரங்கள் மட்டும்தானா ஆகின்றன? 2 ஆண்டுகள் இல்லை இல்லை, 2 யுகங்களே கழிந்துவிட்டன என்றல்லவா நினைத்தேன். அழகாக சொன்னீர்கள். இந்த குருகுலத்திற்கு பல நாட்களுக்கு முன்னரே வந்திருக்க கூடாதா என தோன்றுகிறது. வாழ்வின் எத்தனை நாட்களை இப்படி வீணே கழித்து விட்டோம். ஒரு சில அபூர்வமான அனுபவங்கள் எல்லாம் வாழ்வில் நடக்க வேண்டிய தருணத்தில்தான் நடைபெறும். இப்போதாவது இங்கு வந்து சேர்ந்தோமே, அதை எண்ணி சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். நம்மை இத்தனை தூரம் வேலை மெனக்கெட்டு நாகைப்பட்டினத்தில் இருந்து விரட்டி கொண்டு வந்து சேர்த்த அந்த மகானுபவர் ஓரிரு நாட்கள் கூட தங்காமல் மகோதயபுரத்திற்கு கிளம்பி விட்டாரே, அதனை எண்ணினால்தான் சற்று வருத்தமாக இருக்கிறது. நிதானமாக நன்றி தெரிவிக்க கூட அவகாசம் இல்லை. காந்தலூரை பற்றிய அருள்மொழிவர்மரின் ஓலையை சேரமான் பெருமாளான பாஸ்கர ரவிவர்மன் திருவடியிடம் உடனடியாக சேர்ப்பித்தாக வேண்டிய அவசரம் அவருக்கு. அது மட்டுமல்ல, ஓலையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விஷயங்களை தவிர நாடுவாழிகளை பற்றிய வேறு சில விவகாரங்களையும் நேரில் தெரிவிக்கச் சொல்லியும் உத்தரவாகி இருக்கிறதாம். மலைநாட்டின் ராஜவம்சத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் பிக்ஷு தற்போது அருள்மொழிவர்மரின் சோழ ராஜாங்க தூதராகத்தான் திருவடியை சந்திக்கிறாராம். எப்படி இருக்கிறது கதை? ஒரு வகையில் வாழ்வின் சுழற்சி முழுமையடைந்து விட்டது என வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். ஒரு காலத்தில் மாளிகைப்புறத்து வீட்டின் ஒவ்வொரு அங்குலமும் சேரமான் வம்சத்தாருக்கு தோள் கொடுத்து பக்கபலமாக நின்றன. சுந்தரியம்மை விவகாரத்தால் இருவருக்கும் விரிசல் உண்டாயிற்று. காந்தலூரில் சோழ வீரர்கள் தோற்றதும் அந்த விரிசல் நிரந்தர ஊனமாக நிலை பெற்று விடவே அந்த வம்சத்தார் தங்களின் பண்டைய நிலப்புலன்களையும் மாட மாளிகைகளையும் ஆலம்பு சேனைகளையும் கூட பறிகொடுத்து மிகவும் பலகீனமான நிலையை அடைய நேர்ந்து விட்டது. ஆனால் காற்று எப்போதும் ஒரே திசையில் வீசிக்கொண்டிருப்பதில்லையே. காலப்போக்கில் அது தனது போக்கை மாற்றிக்கொள்ளத்தானே செய்யும். அதை போலவே மாளிகை புறத்து வீட்டாரும் தங்களின் மலைநாட்டு பின்புலத்தை புறத்தே ஒதுக்கி வைத்து பகிரங்கமாக தங்களை சோழர்களின் பக்கமாக நிலைநிறுத்தி கொண்டு விட்டனர். அந்த உறவின் வெளிப்பாடாகத்தான் இன்று பேரரசர் அந்த வம்சத்தை சேர்ந்தவரை பெருமாளுக்கே தூது அனுப்புகிறார். மகோதகையில் அமர்ந்து கோலோச்சும் சேரமான் பெருமாள் மாளிகைப்புறத்து வம்சத்தாரை எல்லாம் ஒரு பொருட்டாக மதித்து பல காலமாகிறது என்றுதான் தம்புராட்டியார் குறிப்பிட்டார். பணபலமோ படைபலமோ அற்ற இந்த பழைய நாடுவாழி குடும்பத்தாரிடம் அவருக்கு என்ன அக்கறை? உண்மைதான். சரி, நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்து விட்டோமே, மீண்டும் பணிக்கு திரும்பலாமா? தாராளமாக. 4 நாட்களில் கணிசமான நிலப்பகுதியை பண்படுத்தி விட்டோம். கூடிய விரைவில் விடுதி கட்டிடம் எழுப்பும் பணியை துவக்கிவிட வேண்டியதுதான். நாம் நிலத்தில் இறங்கி பாடுபடுவது சாலையின் மற்ற மாணவர்களின் மனதை மெல்ல மெல்ல மாற்ற துவங்கி இருக்கிறது. களிக்குடியிலும் இந்த செய்தி இந்நேரம் பரவி இருக்கும். விரைவில் நமது பணிக்கு தோள் கொடுக்க சில ஆட்களாவது முன் வருவார்கள் என நம்புவோம். வாருங்கள். சில நிமிடங்களில் மீண்டும் களை பிடுங்கி நிலத்தை பண்படுத்தும் பணி உற்சாகமாக தொடர்ந்தது. 2 வாரங்களுக்கு முன் ஏனடா இங்கு வந்து சேர்ந்தோம் என மலைத்த மணியனாரா இன்று இத்தனை உற்சாகமாக பேசுகிறார் என வாசகர்கள் வியப்பது நமக்கு புரிகிறது. என்ன செய்வது, அந்த பண்டைய கலையின் மேன்மை அத்தகையதாக இருக்கிறதே. முதல் ஓர் 2 நாட்கள் இடைவிடாது மேற்கொண்ட பயிற்சிகள் அவர்களை வாட்டி வதைத்தாலும் கூட அவற்றின் நோக்கங்கள் மெல்ல மெல்ல புரிந்து போக உடலும் மனமும் சிறிது சிறிதாக ஒத்துழைப்பு நல்க ஆரம்பித்தன. பயிற்சிகள் துவங்கிய முதல் வாரத்திலேயே இருவரும் பலவிதமான அடவுகளையும் வடிவுகளையும் ஆர்வத்துடன் பயின்றார்கள். ஒவ்வொரு வடிவிற்கு பின்னாலும் அமைந்துள்ள தத்துவத்தை தம்புராட்டியார் அவர்களிடம் தெளிவாக புரியும்படி விளக்கினார்.
புரவியை பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? சக்தி முழுவதையும் ஒருமையில் தேக்கி ஆவேசத்துடன் முன்பக்கம் பாய்வதற்கு தயாராக நிற்கும். அவ்வாறு முன்புறம் பாய்ந்து தாக்குவதற்கு ஏதுவாக நிற்கும் நிலைக்குத்தான் அஸ்வ வடிவு அல்லது குதிரை வடிவு என பெயர். இதே முறையில் எதிரியை எந்த திசையிலும் திருப்பி தாக்கும் சர்ப்ப வடிவு, ஒற்றை காலில் கரங்களை விரித்து கொண்டு நிற்கும் மயூர வடிவு மற்றும் கஜ வடிவு, சிம்ம வடிவு, குக்கூக வடிவு, மத்தியச வடிவு என பலவிதமான வடிவுகளிலும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. உச்சகட்டமாக ஒரு வடிவிலிருந்து இன்னொரு வடிவிற்கு அசுர வேகத்தில் மாறும் கைக்குத்தி பயிட்டு என்ற சிரமமான பயிற்சியும் 2 நாட்களுக்கு முன்னர் துவங்கி இருந்தன. இதனால் எதிராளியின் தாக்குதலுக்கு ஏற்ப விரைவில் வடிவை மாற்றிக்கொள்ளும் சாதுரியம் ஏற்படும். உதாரணமாக அசுவ வடிவில் நின்று முன் சென்று தாக்குவதற்கு தயாராக நிற்கும் ஒருவர் சட்டென வலப்புறத்தில் ஆபத்து தோன்றினால் கண நேரத்தில் தனது வடிவை சர்ப்பத்தினுடையதாக மாற்றி அந்த வலப்புற தாக்குதலை எதிர்கொள்ளலாம். இந்த அடவுகளையும் வடிவுகளையும் தவிர குறிப்பிட்ட சில அங்கை தாக்குதல்களை 18 ஈடுகளாக சேர்க்கும் கமட்டடி எனப்படும் பயிற்சியும் அடுத்ததாக கற்றுக் கொடுக்கப்படுமாம். அவர்களுடைய அன்றாட அட்டவணை ஏறக்குறைய இவ்வாறாக அமைந்திருந்தது. விடியற் காலையில் எழுந்தவுடன் குரு வணக்கம், பிறகு உடல் முழுவதும் தைலத்தை தடவிக்கொண்டு 2 நாழிகைகளுக்கும் குறையாமல் உழிச்சல் வைத்தியம், பிறகு காலை உணவு மற்றும் முதல் கட்ட பயிற்சிகள், சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு இரண்டாம் கட்ட பயிற்சிகள் என நண்பகல் வரை பல வேலைகள். அதற்கு பிறகு மாலை நேரம் வரை கணிசமான ஓய்வு. அந்தி வேளை நெருங்கியதும் மீண்டும் சந்தியா கால பயிற்சிகள், வழிபாடுகள். இரவில் பண்டைய நூல்களையும் கிரந்தங்களையும் தம்புராட்டியாருடன் சேர்ந்து நெய் விளக்கின் ஒளியில் படித்தல். இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் ஓய்வு ஒளிவின்றி பல பணிகளோடு கழிந்தாலும் இருவருக்குமே சிறிதளவும் மனச்சோர்வு தோன்றவில்லை. அதற்கு மாறாக உடலையும் மனதையும் புனிதமாக்கும் உன்னதமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம் என்ற எண்ணமே ஆழமாக மனதில் வேரூன்றி இடைவிடாத உற்சாகத்தை அளித்தது. நாள் முழுவதும் வேலை செய்தாலும் கூட உடல் சோர்வடையாமல் காணப்படுவதற்கு காலை வேளையில் மேற்கொள்ளும் பூரக, கும்பக, ரேசக பிராணாயாம பயிற்சிகளே முக்கிய காரணம் என்பதை தம்புராட்டியார் தெரிவித்தார். இத்தனை வேலைகள் போதாது என மதிய நேரத்தில் தங்களுக்கு கிடைக்கும் ஓய்வு நேரத்தை கூட சாலையின் கட்டிடங்களையும் நிலப்பகுதிகளையும் மேம்படுத்த பயன்படுத்திக் கொள்ளலாம் என இருவருமே சில நாட்களுக்கு முன்னர் முடிவு செய்து அதனை உடனடியாக செயல்படுத்தவும் துணிந்து விட்டார்கள். அந்த பண்டைய சாலைக்கும் தம்புராட்டியாருக்கும் அவர்களால் ஆன சிறு கைமாறு பிரதி உபகாரம் அவ்வளவே. ஓங்கி கடப்பாறையால் 2 முறை குத்தியும் அந்த குறிப்பிட்ட இடத்தில் மண் பிளவுறாதது கண்டு மணியனார் சிறிது வியப்பெய்தினார். என்ன ஆயிற்று? சிறிது கூட பிளக்க மாட்டேன் என்கிறதே, மண் அத்தனை தூரமா கெட்டிப்பட்டிருக்கிறது?
இல்லை, இந்த இடத்தில் பெரியதொரு பாறை இருக்கிறது. கொஞ்சம் பொறுங்கள், பார்க்கலாம். மழப்பாடியார் மண் வெட்டியால் அந்த இடத்தை சுற்றிலும் மெல்ல வெட்டி அந்த பாறையில் எல்லைகளை கண்டறிந்தார். பெரிய பாறைதான். இந்த இடத்தில் எப்படி சம்பந்தமில்லாமல் இந்த ஒற்றை பாறை மட்டும் முளைத்து நிற்கிறது? அந்த காலத்தில் கட்டிடங்களை எழுப்புவதற்கு முன் நன்றாக இதை உழுதிருப்பார்களே. எனக்கும் சிறிது வியப்பாகத்தான் இருக்கிறது. மருந்துவாழ் மலை கூட சாலையின் வடபகுதியில் அல்லவா அமைந்திருக்கிறது. இந்த தெற்கு முகத்தில் பாறைக்கு வேலையே இல்லையே. அப்பப்பா, எத்தனை பெரிய பாறை! இந்த பாறையை அகற்றிதான் ஆக வேண்டும் இல்லையா? முயன்று பார்ப்போம். நகர்த்தவே முடியவில்லை என்றால் நாளை வேறு சில ஆட்களை கொண்டு வந்து புரட்டி போட்டு விடுவோம். கடப்பாறையையே நெம்புகோலாக பயன்படுத்தி இருவரும் பாறையை புரட்ட ஒரு சேர முயற்சித்தார்கள். நீண்ட முயற்சிக்கு பிறகு பாறை சிறிதளவே அசைந்து கொடுத்தது. சிறிய மண்குழி வெட்டி அதில் பாதங்களை புதைத்து கொண்டு இருவரும் சேர்ந்து அழுத்தி தள்ளியதில் மெல்ல மெல்ல அந்த பெரும் பாறை விலகலாயிற்று. பாறை விலக விலக கீழே தென்பட்ட காட்சியோ அவர்கள் இருவரையும் உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு கொண்டு சென்றது. மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.